அனைவருக்கும் வணக்கம். பார் தமிழ் அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. tamil ilakiya vagaigal அதனுடைய எண்ணிக்கை வரையறை தொன்னூற்று ஆறு என்று அமைவது எவ்வாறு, அதனை தக்க சான்றுடன் நிரூபிக்க. இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து தேர்வுகளில் கேட்டிருக்காங்கப்பா. அப்போ இதற்கான சான்றுகள் ஏன்னா அப்படின்னு சொன்னோம்னா, இந்த தொண்ணூற்று ஆறு என்கின்ற பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்பதாம் நூற்றாண்டிலிருந்து இன்னைக்கு பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரைக்கும் இதே மாதிரியான திரும்ப திரும்ப இந்த தொண்ணூற்று ஆறு எண்கள் எண்கள் தான் குறிக்கப்படுகின்றன. அப்ப இதற்கு ஏதேனும் ஒரு தொடர்பு, அதாவது கனெக்ஷன் இருக்கா அப்படிங்கிறது தான் வந்து ஆய்வாளர்களுடைய முடிவு. இது பற்றிய கருத்துக்களைத்தான் வரிசைப்பட காண இருக்கின்றோம்ப்பா. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழில் அமைந்த இலக்கிய வகைகளை குறிப்பிட்ட எண்ணிக்கை வரையறைக்குள் அடக்கி கூறுகின்ற முயற்சி பதினாறாம் நூற்றாண்டில் தோன்றியது. tamil ilakiya vagaigal தொன்னூற்று ஆறு வகை என்று சில பாட்டியலார் இப்பட்டியல் எண்ணிக்கையை வரையறை செய்தனர். இவ் வரையறையை முதலில் தொடங்கி வைத்தவர் பதினாறாம் நூற்றாண்டில் பாடப்பெற்ற பிரபந்த மரபியலின் ஆசிரியர் பிள்ளைக்கவி முதல் புராணம் ஈரா தொன்னூற்று ஆறு என்னும் தொகையதாம் என்பது இந்த பிரபந்த மரபியல் இருக்கு இல்லையா, அதனுடைய நூற்பா தொடர். இக்கால எல்லைக்கு முன்னர் இலக்கிய வகைகளை தொன்னூற்று ஆறு என்ற பட்டியலில் எந்த பாட்டியலாரும் அடக்கி கூறவில்லை. பிள்ளைத்தமிழ் முதலாக புராணம் ஈராக இலக்கிய வகைகளை தொன்னூற்று ஆறு என்று வரையறுத்து கூறுகின்ற இந்த மரபு பிற்காலத்திலும் தொடர்ந்தது. இது முதலாவது கருத்து. அடுத்து இரண்டாவது கருத்து, பதினேழாம் நூற்றாண்டின் பிற்பகுதி அல்லது பதினெட்டாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் எழுந்ததாக கருதப்படும் சிவந்தெழுந்த பல்லவன் உலா நூலில் தொன்னூற்றாறு கோல பிரபந்தங்கள் கொண்ட பிரான் என்று இறைவனை போற்றும் தொடர் பயின்றுள்ளது. ஆக இது இரண்டாவது கருத்து. அடுத்ததாக ஆயிரத்தி எழுநூற்று முப்பத்தி இரண்டில் வீரமாமுனிவர் இயற்றிய சதுர் அகராதியில் சாதகம் முதலா சிறுகாப்பியம் ஈராக வரும் தொன்னூற்றாறு இலக்கிய வகைகளின் பட்டியலும் அவற்றின் இலக்கணமும் அமைந்துள்ளன. பிரபந்த மரபியல் காலம் முதலாக இருந்து வந்த தொன்னூற்றாறு இலக்கிய வகைகளின் வரிசை முறை முதன் முதலாக சதுர அகராதியில் மாற்றம் பெறுகிறது. ஆக இது மூன்றாவது கருத்து. அதாவது தொண்ணூற்றி ஆறு அப்படிங்கிறது அந்த வரிசை முறை மட்டும்தான் மாறுது, சரிங்களா? அடுத்து சதுர அகராதியில் அமைந்த இம்மாற்றமே பிற்காலத்தில் தொடர்ந்து செல்வாக்கு பெற்ற வரிசை முறையாக பயின்றது. வீரமாமுனிவரின் காலத்தை ஒட்டி வாழ்ந்தவராக கருதப்படும் குடுமியாமலை சுப்பிரமணிய பாரதி தான் எழுதிய பொருள் தொகை நிகண்டில் பிரபந்தம் தொண்ணூத்தி ஆறாம் அவை சாதகம் பிள்ளைக்கவி அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே போகின்றார். பெருங்காப்பியமே சிறுகாப்பியமே என்று விளக்கம் வரைந்துள்ளார். ஆக இது நான்காவது கருத்து.
இப்ப தொன்னூற்றாறு என்ற இலக்கிய வகை பட்டியல் நிகண்டு நூல்களில் இக்காலத்தில்தான் முதல் முதலாக இடம்பெற்றுள்ளது. ஒன்பதாம் நூற்றாண்டில் தோன்றிய முதல் தமிழ் நிகண்டாகிய திவாகரம் மற்றும் பிற்கால நிகண்டுகளில் சிறு சில இலக்கிய வகைகளின் பெயர்கள் மட்டும்தான் இருக்கின்றனவே தவிர தொன்னூற்று ஆறு என்கின்ற தொகை பட்டியல் இல்லை. சரிங்களா? கிபி பத்தொன்பதாம் நூற்றாண்டிதனாகிய பிரபந்த தீபிகை என்ற நூலிலும் வீரமாமுனிவர் வகுத்த வரிசை முறையே பின்பற்றப்பட்டுள்ளது. பதினாறு ஐ ஆறில் பெருக்கி, அதாவது பதினாறை வந்து ஆறால் பெருக்கி, அப்ப பதினாறு பெருக்கல் ஆறு, பதினாறை ஆறில் பெருக்கி, அப்ப பதினாறு ஆறு தொண்ணூற்றாறு. பிரபந்தாதி பல வகை எடுத்துரைக்கின் என்பது பிரபந்த தீபிகை தொடர். எனவே இலக்கிய வகைகளை குறிப்பிட்ட எண்ணிக்கை வரையறைக்குள் அடக்கி கூறும் முயற்சி பதினாறாம் நூற்றாண்டில் தொடங்கியது என்பதையும், இன்று தொன்னூற்று ஆறு என்ற பட்டியலில் அமைந்த இலக்கிய வகைகளின் வரிசை முறை பதினெட்டாம் நூற்றாண்டில் எழுந்த சதுர அகராதியில் அமைந்த வரிசை முறை ஆகும் என்பதையும் இந்த குறிப்புகளால் நாம் அறிகின்றோம். இந்த தொன்னூற்றாறு என்கின்ற எண் தேர்வுக்குரிய காரணம் என்ன? இலக்கிய வகைகளை எண்ணிக்கை வரையறைக்குள் அடக்கி கூற முனைந்த பாட்டியலார் அவற்றை தொன்னூற்றாறு என்னும் தொகையில் அடக்கி கூறியமைக்கு தெளிவான காரணம் புலப்படவில்லை. எனினும் சில காரணங்கள் ஊகித்து கூற இயலும். குறிப்பிட்ட வரைய ஒன்றை வரையறை செய்து கூறுங்கால் தொன்னூற்றாறு என்ற தொகை எண்ணை கூறுவது சங்க காலத்துக்கு பின்னர் பெரும்பான்மை மரபாக பல்வேறு நிலைகளிலும் பயின்று வந்துள்ளது. சமய சாத்திர தர்க்க கோவையின் எண்ணிக்கையை தொன்னூற்றி ஆறு என்று கூறுவார்கள். இது ஒன்று. அடியார்க்கு நல்லார் பாசண்டம் என்ற சொல்லுக்கு தொன்னூற்று ஆறு வகை சமய சாத்திர தர்க்க கோவை என்று பொருள் உரைத்துள்ளதால் இதனை அறியலாம். இது இரண்டாவது கருத்து. சமய சாத்திர தர்க்க கோவைகளின் எண்ணிக்கை தொன்னூற்று ஆறு என்பதை பன்னால் திறத்தில் பழுதின்றி மேம்பட்ட தொன்னூற்றாறு வகை கோவையும் வல்லவன் மின்னாரி இயங்கும் விரலவர் ஆயினும் கண்ணாரி நோக்கி கடுநகை செய்வான் என வரும் வளையாபதி செய்யிலும். ஆக இது நான்கு. பாசண்டத்துறையும் இவற்றுள் பலவாம் பேசிட்டு தொன்னூற்றாறு தொன்னூற்றாறு வகைப்படுமே. ஆக இது ஐந்து என வரும் திவாகர நூற்பா. இம்மரபை பின்பற்றி இலக்கிய வகைகளையும் தொன்னூற்று ஆறு என்று ஒருவேளை குறிப்பிட்டிருக்கலாம். இங்கனம் சைவ சமய தத்துவங்களையும் தொன்னூற்று ஆறு என்று குறிப்பிடுதல் உண்டு. சைவ தத்துவங்களை தொன்னூற்று ஆறு என்பது போல பிரபந்தங்களையும் தொன்னூற்று ஆறு என்று கூறியிருக்கலாம். ஆக இதெல்லாம் தொண்ணூத்தி ஆறு சொன்னதுனால இதுவும் தொண்ணூத்தி ஆறு என்று கூறியிருக்கலாம். இது ஏழாவது கருத்து. பிற்கால சோழ மன்னர்களின் முன்னோடியாகிய சோழன் விஜயாலயனை தொன்னூற்றாறு விழுப்புண் கொண்டிருந்தவன் என்று பாராட்டுவர். இது எட்டாவது கருத்து. சோழ மன்னன் ஒருவன் தொன்னூற்றாறு விழுப்புண் கொண்டிருந்த சிறப்பை சோழர் கால உலா இலக்கியங்களும் குறிப்பிட்டு இருக்கின்றன.
சரிங்களா? அடியார்க்கு நல்லார் அரங்கேற்று காதை உரையில் வரிக்கூத்து வகைகளை விளக்கும் கால் சிந்து பிழுக்கை கூத்து முதலாக பரமை கூத்து ஈராக தொன்னூற்றாறு வகைகளை ஒரு பழம்பாடலை மேற்கோள் காட்டி விளக்கி இருக்கின்றார். ஆக இது ஒன்பதாவது கருத்து. தொன்னூற்றாறு என்கின்ற எண்களுக்கான சான்றுகள் இதெல்லாம் சரிங்களா? இந்த அடிக்குறிப்பு எண்கள் பார்த்தோம் இல்லையா, இதெல்லாம் அந்த நூல்களிலிருந்து கொடுத்திருக்கின்றார்கள். ஆக இவ்வாறாக, அதான் இங்கனம் தான் இவ்வாறாக சைவ சமய சாஸ்திர தர்க்க கோவைகள், சைவ சமய தத்துவங்கள், மன்னர் பெற்ற விழுப்புண்கள், வரி கூத்துகள் ஆகியவற்றையெல்லாம் தொன்னூற்று ஆறு வகை என தொகை பெயர் கொடுத்து வழங்கிய மரபை போல இலக்கிய வகைகளையும் தொன்னூற்று ஆறு என கூறும் வழக்கு ஏற்பட்டிருத்தல் வேண்டும் என்று நாம் கருதலாம். சரிங்களாப்ப? அப்போ tamil ilakiya vagaigal தொன்னூற்று ஆறு என்று வரையறுப்பதற்கான காரணம் என்ன, அதற்கான சான்றுகளுடன் தரு தந்து நிரூபிக்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் இப்ப நாம சொன்ன அந்த சான்றுகளுடன் நம்ம எழுதணும் இப்ப. சரிங்களா? ஆக இவ்வாறாக tamil ilakiya vagaigal தொன்னூற்று ஆறு என்று வரையறுக்கப்படுகின்றன. இதனுடன் தொடர்புடைய பதிவுகளை இணைக்கின்றேன் இப்ப, அவற்றையும் இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.